Hi viewers, இந்த வீடியோவில் UG TRB/BRTE exam பற்றின தகவல் தான். ஸோ இந்த தகவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். அவர் வந்து ப்ரெசண்ட்டாக வந்து இந்த UGTRB exam வந்து எழுதியிருக்காங்க. அவரு ஷேர் பண்ண ஒரு தகவல் தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். மோஸ்ட் ஆஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப்போ பார்த்து சோசியல் மீடியாவோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தகவல் பரிமாற்றம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த ஒரு தகவல் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அவங்க என்ன தகவல் சொன்னாங்களோ அது மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு சப்ஸ்கிரைபருக்கான ஒரு தகவல், ஓகேங்களா? அதை வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இதில் வந்து என்ன விஷயம் அப்படின்னா இந்த காலி பணியிடங்கள் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொன்ன தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரீசெண்டாக வந்து தகவல் உரிமை சட்டத்தில் வந்து அவங்க அப்ளை பண்ணியிருப்பாங்க. அதாவது எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்றது எங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும் அப்படின்ற ஒரு தகவல் உரிமை சட்டத்தில் ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து அவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலி பணியிடங்கள் பற்றின தகவலும் கொடுத்துருக்காங்க. ஆனால் பட் அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலி பணியிடங்கள் எண்ணிக்கை வந்து அதிகப்படுத்தப்படாது அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே வந்து சொல்லியிருக்காங்க. எவ்வளவு காலி பணியிடங்கள் எண்ணிக்கை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா காலி பணியிடங்கள் வந்து கண்டிப்பாக அதிகப்படுத்தப்படாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஆனால் பட் கண்டிப்பா வந்து இந்த காலி பணியிடங்கள் எண்ணிக்கை வந்து கண்டிப்பா அதிகமாகும் அப்படின்ற ஒரு தகவலுமே அவங்க சொன்னது. என்ன தகவல் வந்து அவங்க சொன்னாங்க அப்படின்னா இந்த மாநகராட்சி பள்ளியில வந்து பாத்தீங்க அப்படின்னா காலி பணியிடங்களை பத்தின ஒரு தகவல் வந்து இருக்கு. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 650 போஸ்டிங் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம இந்த 130 ஒரு வேக்கண்ட், ஓகே, பள்ளிக்கல்வித்துறையில வந்து கேட்டிருந்தாங்க அந்த ஒரு விஷயம். அது இல்லாம பாத்தீங்கன்னா ஒரு 120 வேக்கண்ட், ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த சொன்ன செய்தி வந்து என்ன அப்படின்னா ஆல்ரெடி இருக்க வேக்கண்டை வந்து நீங்க வந்து கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு புதிய காலிப்பணிகளை வந்து நாங்கள் உருவாக்கி தரோம் அப்படின்ற ஒரு தகவலையுமே கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த 650 வேக்கண்ட் வந்து பாத்தீங்கன்னா சென்னை மாநகராட்சி பள்ளி மட்டும்தான். இதே மாதிரி மற்ற மாநகராட்சி பள்ளிகளிலுமே வந்து நம்மளுக்கு வேக்கண்ட் இருக்கு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த காலிப்பணிகள் எண்ணிக்கை வந்து உங்களுக்கு அதிகப்படுத்தப்படும். அதே மாதிரி வந்து விஷயம் வந்து என்ன அப்படின்னா இப்ப வந்து உங்களுக்கு அந்த காலிப்பணிகள் எண்ணிக்கை வந்து நம்மளுக்கு கொடுக்கலாலும் மாணவர்கள் சேர்க்கையை பொறுத்தும் அதோட வந்து பாத்தீங்க அப்படின்னா தேர்வுகள் கோரிக்கையும் ஏற்று கண்டிப்பா வந்து நம்மளுக்கு காலிப்பணிகள் வந்து அதிகப்படுத்தப்படும் அப்படின்ற ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. மிக முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1000ல இருந்து 1500 வரைக்கும் வந்து இதுக்கான காலிப்பணிகள் வந்து அதிகப்படுத்தப்படும் அப்படின்ற ஒரு தகவலுமே வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு தகவல் வந்து கண்டிப்பா வந்து அந்த வீடியோஸும் நீங்க பார்த்துருப்பீங்க. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு இந்த தகவலை வந்து சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ மெயினாக மேக் பண்ணுது. ஸோ அந்த மாநகராட்சி பள்ளிகள் சார்ந்த ஒரு ஜிஓவும் நம்மளுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க 650 காலியிடங்களும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 130 காலியிடங்களை உருவாக்க பண்ணும்போது நம்மளுக்கு வந்து என்ன பண்ணா ஆல்ரெடி இருக்கிற காலிப்படங்களை வந்து சரண் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் புதிய காலிப்படங்களை வந்து உருவாக்கிக்கலாம் அப்படின்ற ஒரு தகவலையும் இருக்கு. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா இது சென்னை மாநகராட்சி மட்டும் இல்லாமல் மற்ற மாநகராட்சியும் பள்ளிகளிலும் வந்து காலியிடங்கள் இருக்கிறதுனால கண்டிப்பா நம்மளுக்கு காலிப்பணிகள் வந்து அதிகரிக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப தெளிவா வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? ஸோ அந்த தகவல் உரிமை சட்டம் அப்படின்றது பாத்தீங்கன்னா உண்மையில அங்க இருக்க நிலவரங்கள் வந்து என்ன இருக்கு அப்படின்றதுதான் ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு விஷயம். அதை வந்து தெளிவா வந்து அவங்க சொல்லுவாங்க. எவ்வளவு நீங்களுமே வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து நீங்க அப்ளை பண்ணலாம் தாராளமா, உங்களோட கோரிக்கைகளை வைக்கலாம். நீங்க கண்டிப்பா வந்து உள்ளதை உள்ளபடியே வந்து கண்டிப்பா சொல்லணும் இந்த தகவல் உரிமை சட்டத்துல. ஓகேங்களா? அது மாதிரிதான் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா இது வந்து UGTRB மட்டும் கிடையாது, இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்களுமே இந்த இதை அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி PGTRB கேண்டிடேட்ஸுமே இதை அப்ளை பண்ணலாம். எவ்வளவு வேக்கண்ட் இருக்கு அப்படின்றத அவங்க வந்து கண்டிப்பாக வந்து சொல்லித்தாகணும். ஸோ அப்படி ஒரு சட்டம் இந்த சட்டம். சரிங்களா? ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ஸோ இந்த ஒரு விஷயம் மட்டும் கிடையாது, மற்ற எந்த விஷயமே வந்து நீங்க கண்டிப்பா வந்து நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா கண்டிப்பா அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு தகவல் இந்த வீடியோ மேக் பண்ணுது. ஸோ இந்த காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு தேர்வர்களின் கோரிக்கையை ஏற்று கண்டிப்பா வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு தகவல் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். PGTRB எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 2 டைம் வந்து ரிவைஸ் பண்ணி நோட்டிபிகேஷன் விட்டாங்க. ஸோ அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா UGTRBக்கு வந்து கண்டிப்பா வந்து நோட்டிபிகேஷனை வந்து ரிவைஸ் பண்ணி கண்டிப்பா கூட வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த தகவல் வந்து கொடுக்க இந்த வீடியோ மேக் பண்ணி நன்றி, வணக்கம். Thanks for watching.